விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 7-3-2025 வெள்ளிக்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நினைத்த காரியம் நல்லபடியாக முடிய தொடர் உழைப்பு, தொடர் உழைப்பு கண்டிப்பாய் தேவை இன்று. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பேச்சால் வெற்றி இன்று. இன்று உங்கள் பேச்சின் மூலம் ஒரு சாதனையை நிகழ்த்துவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச வேண்டியதை பேசி நினைத்த காரியத்தை நீங்கள் முடித்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். பேச்சில் கவனம் தேவை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களை பாராட்டியே தீர வேண்டும். கடுமையான உழைப்பு, சோர்ந்து விடாத உழைப்பு, முடிவு மாபெரும் வெற்றி. இந்த நாள் நீங்கள் ஒரு உயர்ந்த நிலையை கண்டிப்பாக எட்டி பிடிக்கும் நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் அலைச்சல், கூடுதல் உழைப்பு இன்று சற்று அதிகமாகவே காணப்படுகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரயம் சற்று அதிகமாக இருக்கிறது. எனவே செய்ய வேண்டிய செலவுகளை மட்டும் இன்று நீங்கள் செய்ய வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அத்தியாவசிய செலவு, அது அவசியமான செலவு, அதனால் சில ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் செலவு இன்று நீங்கள் செய்யும் செலவு. நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நல்ல லாபத்தை இன்று நீங்கள் பார்ப்பீர்கள். உங்களுடைய எதிர்பார்ப்பு குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் நீங்கள் பெற இருப்பது, பெறுவது அதிகமான ஒரு தொகையை, ஒரு வரவை. நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்ப்பு எல்லோருக்கும் இருக்கும், உங்களுக்கும் இருக்கிறது. இந்த அளவு லாபம் பெற வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு உங்களிடம் இருக்கிறது. அதற்கு அதிகமான உழைப்பு இன்று தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தொழில் ஸ்தானம் வலுத்து காணப்படுகிறது. நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையால் உங்களுக்கு கிடைக்க இருக்கும் நன்மைகள் மிக மிக நல்லபடியாக இருக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு முறையிலேயே செய்துவிடுகின்ற ஒரு வேலையை 2-3 முறை செய்தால்தான் சரியாகும் என்ற ஒரு சூழல் உருவாகும் நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டமான நாள். நீங்கள் நினைத்தீர்கள், விருப்பப்பட்டு ஒன்றை நினைத்தீர்கள், அது எதிரில் வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டம் இன்று உங்களுக்கு காத்திருக்கிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் கிடைக்க வேண்டுமா? நன்மை நடக்க வேண்டுமா? அடுத்தவர் பேச்சை காதில் போட்டுக்கொள்ளாதீர்கள் இன்று. அந்த பேச்சு உங்களை பலவீனப்படுத்தும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருந்து வருகின்ற தொல்லைகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கி நீங்கள் நினைத்த காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு எண்ணம் உதயமாகிறது. அந்த எண்ணப்படி செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு உந்துதலும் ஏற்படுகிறது. வேறு வழியின்றி அந்த உந்துதலுக்கு கட்டுப்பட்டு செயல் புரிந்து நன்னிலை பெறுகின்றீர்கள். யோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யாரையும் பகைத்து கொள்ளாமல் உங்கள் வேலையை நீங்கள் செய்ய வேண்டும். இதற்கு என்ன செய்ய வேண்டும்? யாருடைய குறையையும் இன்று நீங்கள் அவர்களிடம் சொல்லக்கூடாது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் எவ்வளவு அவசியம் என்பதை இன்று நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உடுக்கை இழந்தவன் கை போல படித்திருப்போம். அப்படிப்பட்ட நண்பர்கள் இன்று உங்களுக்கு இருப்பார்கள், உதவுவார்கள், மகிழ்வும் உண்டு. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிட்டு ஏதொரு காரியத்தையும் செய்யக்கூடாது. இதில் கவனம் தேவை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய சித்தி என்று வருகிறது. எடுத்த காரியத்தை மிக மிக நல்லபடியாக முடித்து வைப்பீர்கள். நல்லபடியாக என்று சொன்னால் எதிர்ப்புக்கு ஆளே இல்லாத அளவுக்கு இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த உங்களுக்கு வரவேண்டிய ஒன்று உடனடியாக வராது, தாமதப்படும் இன்று. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பாராட்டுக்கு உரியவராக இன்று நீங்கள் இருப்பீர்கள். இன்றைய தினம் எளிதில் மற்றவர்களால் முடிக்க முடியாத ஒரு விஷயத்தை இன்று நீங்கள் முடிப்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருள் சேர்க்கை இன்று உண்டு. நல்ல நாள். நீங்கள் ஆசைப்பட்டு இது வேண்டும் அது வேண்டும் என்று ஒரு பட்டியல் தயாரித்து வைத்திருந்தீர்களே, அந்த பட்டியல் இன்று நிரப்பப்படும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் பற்றாக்குறை இருக்கிறது. தொடர்ந்து கடுமையாக வேலை செய்து இடம் பொருள் ஏவல் பார்த்து பணிபுரிந்து உங்கள் எண்ணத்தை இன்று நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், வெற்றி பெறும் நாள். உங்களுடைய செயல்கள், உங்களுடைய முயற்சிகள் இன்று மகத்தான வெற்றியை கொடுக்கும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.